வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் பாஜகவினர் ஒரு ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன ஹேஷ்டேக்கு? அண்ணாமலை சொல்கிறார் அரசு செய்கிறது அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழக பாஜக களமிறங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிவிப்புக்கான காரணம் என்ன அப்படின்னா, மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அண்ணாமலை அறிவிச்சாரு. ஒன்று, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தை உடனடியாக வந்து நிறைவேற்றணும், தொடங்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் முக்கியமான ஒரு கோரிக்கை. ரெண்டாவது டிமாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக குழாய் பதிக்க விவசாயிகள் வந்து நிலம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதற்கு உரிய இழப்பீடு இன்னும் வழங்கப்படலை, அதை விரைவாக வழங்கணும், விவசாயிகளுக்கு சேர வேண்டிய இழப்பீடு சரியாக போய் சேரணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. மூணாவது, தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சட்டப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய அணைகளை பாதுகாக்க தமிழக அரசாங்கம் ஒரு கமிட்டி வந்து போடணும் அப்படின்னு இந்த மூன்று டிமாண்டை வலியுறுத்தி தான் ஆகஸ்ட் இருபதுல இருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு அண்ணாமலை அறிவித்தாரு. அண்ணாமலை அவர்கள் அறிவித்த அடுத்தே பார்த்தீங்க அப்படின்னா திமுக அமைச்சர் திமுக அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒரு அவசர ஆலோசனையில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்கெல்லாம் போட்டு இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்குவது பற்றி ஒரு ஆலோசனையெல்லாம் நடத்தினார். திமுக மினிஸ்டர் வந்து நடத்தினாரு. அப்போ என்ன சொன்னார்னா, தமிழக அரசாங்கம் வந்து அதனுடைய முயற்சியில தான் இருக்கு, அதனால அண்ணாமலை அவர்கள் அவருடைய உண்ணாவிரத போராட்டத்தை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் அவருடைய அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கல. இப்போ ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர பதினேழாம் தேதி அண்ணாமலை உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிச்சது இருபதாம் தேதி, அதுக்கு மூணு நாளைக்கு முன்பாகவே ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை அவர் வந்து காணொலி காட்சி வழியாக தொடங்குறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ஸோ இதன் காரணமாக தான் அண்ணாமலை சொல்கிறார் அரசு செய்கிறது அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கை பாஜகவினர் வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிருக்காங்க. நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதினேழாம் தேதி இந்த திட்டத்தை வந்து தொடங்குறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொன்னது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதனால இந்த இருபதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் வந்து வாபஸ் வாங்குறோம். மேலும் ரெண்டு முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், அதை தமிழக அரசாங்கம் மறந்துடக்கூடாது. ஒன்று, விவசாயிகளுக்கு இழப்பீடு, ரெண்டாவது அணைகளை பாதுகாக்க ஒரு கமிட்டி. இது ரெண்டுக்காகவும் தமிழக பாஜக தொடர்ந்து குரல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கல்கத்தா உயர்நீதிமன்றம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. கொல்கத்தா மருத்துவ மாணவியுடைய அந்த கொலையை கண்டித்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில செமினார் ஹாலில் வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டாங்க. இதனை கண்டித்து நாடு ஃபுல்லா போராட்டங்கள் வந்து நடக்குது. ஆல்ரெடியே கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த கேஸை சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டாங்க. சிபிஐ விசாரணையில வந்து களமிறங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா நாடு ஃபுல்லாக போராட்டம் நடத்துறாங்களா, அப்படி வந்து ஒரு போராட்டம் வந்து வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாலெல்லாம் வந்து நடக்கும்போது திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த போராட்டத்துக்குள்ள சில பேர் வந்து உள்ள புகுந்து போராடக்கூடிய மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்துறது. அந்த சம்பவம் நடந்த ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, அதை சூறையாடுறது.
அதில் இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாத்தையும் அடித்து உடைக்கிறது, இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து டிஎம்சி உடைய அடியாட்கள் தான் இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வெந்து அதிகாரி வந்து வாய்ஸ் வந்து கொடுத்தாரு. பாஜகவுடைய லீடர் அவர் வாய்ஸ் கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை வந்து சூறையாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இந்த கேஸையும் சிபிஐ கிட்ட வந்து நாங்கள் ஒப்படைக்கிறோம், சிபிஐ இதையும் சேர்த்து வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஏன்னா அது சீரியஸான இஷ்யூங்க. ஒரு பிரச்சனை நடந்த ஒரு இடம் மீது சூறையாடப்படுது அப்படின்னா ஆதாரங்கள் அளிக்கப்படுவதற்கான முயற்சிகள் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சீரியஸான கொஸ்டின் வந்து இங்கே வந்து உருவாகுது. அப்போ சிபிஐ கிட்ட இந்த கேஸ் போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரஷ்யா இருக்காங்க பார்த்தீங்களா, ரஷ்யா கிட்ட இருந்து க்ரூட் ஆயில் குறைந்த விலையில தள்ளுபடி விலையில நம்ம இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் வந்துட்டு இருக்கு. ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய க்ரூட் ஆயில மிகப்பெரிய அளவில் மேசிவ் டிஸ்கவுண்ட் ரேட்ல நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. உக்ரைன் உக்ரைன் ரஷ்யாவுடைய அந்த போருக்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை இந்தியா வாங்கக்கூடாது அப்படின்னு வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸு அமெரிக்காலாம் ஓவராக கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியா வந்து எங்களுக்கு தேவையானதை நாங்கள் வாங்குவோம், எங்களுக்கு தள்ளுபடி ரேட்டில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு நம்ம வெளியுறவு அமைச்சர்லாம் சொன்னார், ஜெய்சங்கர் அவர்கள்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இந்த ஜூலை மாசத்துல ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஒருத்தர் இருக்கக்கூடிய க்ரூட் ஆயில மேசிவ் டிஸ்கவுண்ட் ரேட்ல ரஷ்யா இந்தியாவுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிற டேட்டாவை பார்க்க முடியுது. இது மூணாவது டாபிக். இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.